Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற recipe rajma red beans cheese gravy. இதுக்கு நூறு கிராம் அளவுக்கு ராஜ்மா ரெட் பீன்ஸ் எடுத்துக்கணும். இதை ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கணும். நாலு மணி நேரம் இது ஊறணும். இது நல்லா ஊறின பிறகு ப்ரெஷர் குக்கரில் இதை போட்டு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போது மிக்சர் ஜாரில் பத்து முந்திரி எடுத்துக்கணும். ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, புளிப்பில்லாத கெட்டி தயிர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், ப்ரௌன் சுகர் ஒரு ஸ்பூன். இதில் ஒரு க்யூப் சீஸ் எடுத்து சேர்த்துக்கணும். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச பிறகு இது நல்லா திக்காக இருக்கும். இதில் கால் கப் பால் சேர்த்து அரைச்சிக்கணும். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இது நல்லா கரைஞ்ச பிறகு இதில் கிராம்பு, பட்டை, ஏலக்காய், சீரகம் சேர்த்து இதை தாளிச்சுக்கணும். பத்து பூண்டு பற்களை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இதில் இஞ்சி பூண்டை நல்லா இடிச்சிட்டு இதில் போட்டுக்கணும். இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு ரெண்டு தக்காளியை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிட்டு இதோடு சேர்த்துக்கணும். இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இதில் வேக வச்சு எடுத்து வச்சுருந்த ராஜ்மா ரெட் பீன்ஸை சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கணும். இது மசாலாவோட நல்லா கலந்த பிறகு இதில் சீஸ் மசாலாவை சேர்த்து நல்லா கலந்துக்கணும்.
ராஜ்மா ரெட் பீன்ஸில் நம்ம ஆரோக்கியத்துக்கு தேவையான எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. குறைஞ்ச செலவில் குறிப்பிடத்தக்க அளவு நார்ச்சத்து, ஃபோலேட், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்புச்சத்து, vitamin A, vitamin B one சத்து இதில் நிறைஞ்சிருக்கு. கடைசியாக கொத்தமல்லி, ஸ்ப்ரிங் ஆனியன் இதில் சேர்த்துக்கலாம். சீஸை துருவி போட்டுக்கலாம். Rajma red beans cheese gravy தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.